ஒரு டேமேஜ்டு வாட்டர் can எடுத்துக்கோங்க. நல்ல வாட்டர் can எடுக்க வேணாம். டேமேஜ்டு வாட்டர் can கீழே பார்த்தீங்கன்னா டேமேஜ்டு ஆனது அது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் பேக் சைடில் இந்த நர்லிங்க்கு பக்கத்தில் ஒரு மூணு இன்ச்சஸ்க்கு கோடு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இங்கே இதை ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த சென்டருக்கும் இந்த சென்டருக்கும் நடுவில் மையத்தில் ஒரு கோடு, இதுக்கு நேராகவே இதுக்கு நேராகவே இங்கே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது நம்ம ஐசைட் இருந்தாலே போதும், அக்யூரஸியெல்லாம் போடணுன்றதுலாம் அவசியம் இல்லை. இந்த மூணு இந்த பெண்டு நம்ம ஒரு அக்யூரஸியாக போட்டுக்கிட்டால் போதும். இந்த சென்டர் பார்த்திங்கன்னா இந்த சென்டர் மாறக்கூடாதுன்றதுக்காக நம்ம ஒரு மார்க்கிங் மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல நம்ம கட் பண்ணும்போது இந்த விட்த் இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஸ்டெப் இருக்குது, அதனால் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். பட் இங்கே பண்ணும்போது நம்ம கொஞ்சம் மாறும், அதனால் நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம பாயிண்ட் பண்ணிக்கலாம். இப்படி பாயிண்ட் பண்ணுறது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கொஞ்சம் கிராஸாக இருந்தாலும் பெருசாக தப்பு ஒன்றும் இல்லை, ஹனிபி அக்சஸ் பண்ணிக்குவோம். ஆனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த கோடு கட் பண்ணிடக்கூடாது, இது வந்து கட் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணதும் இந்த மார்க்கிங் பண்ணதும் ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும். இந்த இடத்துல சென்டர் லைனுக்கு மட்டும் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் பண்ணிக்கிட்டோம், ஏன்னா கிராஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இந்த இடத்துல நம்ம கட் பண்ண போகிறோம், ஏன்னா இங்கே ஸ்டெப் இருக்குது, அதனால் நம்ம ஈஸியாக கட் பண்ணிக்க போகிறோம். இந்த ஸ்டெப்பு இதுக்கு மேலே இருக்கிறது இந்த பாக்ஸோட மேல் மூடி, இந்த ஸ்டெப்புக்கும் இந்த ஸ்டெப்புக்கும் இருக்கிறது சூப்பர் சேம்பரு, இதுலேருந்து கீழே இருக்கிறது எல்லாமே ப்ரூ ப்ரூட் சேம்பர். ஸோ அப்போ இப்படி தான் நம்ம தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த ஸ்டெப் நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணுறது இந்த மாதிரி ஹாக்ஸா ஃப்ரேமும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வசதி எப்படியோ அப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு ரெண்டுத்தையும் செஞ்சு காட்டுறேன். இந்த ஓரத்தில் நீங்கள் இதை கட் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதை மட்டும் விட்டுட்டு மற்றதை நாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இதையும் கட் பண்ணிட்டா இது டோட்டலாக கீழே விழுந்துடும். அப்போ இதோடைய ஃபிக்ஸேஷன் இருக்கணுன்றதுக்காக நாம் இதை மூடி வைக்கிறோம். ஸோ இது ஒன்றும் ஆகாது, நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் நம்ம திறந்து திறந்து மூடலாம். இப்போ இது இப்படி தான் இருக்கும். சரியா?
இப்போது இதுக்கு நேராக இதை விட்டுட்டதுனால இதையுமே நம்ம பெண்ட் பண்ண முடியும். ஸோ இப்போது இந்த மாதிரியான ஒரு கட் செக்ஷன் நம்ம பண்ணிட்டோம். ஒரு இருபது லிட்டர் வாட்டர் can இப்படி இருக்குது. இதில் நாம் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிட்டோம். இதுக்கு நேராக ஒரு மூணு இன்ச்சஸ்க்கு நேராக மார்க் பண்ணிட்டோம். இந்த இடத்துல மார்க் பண்ணதை விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். ஏன்னா இது ஸ்டேபிளாக அது ரெண்டும் ஒட்டிக்கிட்டோன்றதுக்காக. அப்போ ஒரு வாட்டர் கேனை ரெண்டாக கட் பண்ணும்போது மூணா மூணு துண்டாகிடுது. இப்போ இதுதான் இது பாக்ஸோட மேல் மூடி, இது சூப்பர் சேம்பர், இது ப்ரூட் சேம்பராக நம்ம கன்சிடர் பண்ணுறோம். இந்த கட்டிங்கை நம்ம சரியாக பண்ணிக்கணும். சரியா? அடுத்தது இது பார்த்திங்கன்னா சைக்கிள் கம்பி, வேறு ஒன்றும் இல்லை. இந்த சைக்கிள் கம்பி எதுக்காக அப்படின்னா இந்த ஃப்ரேம்ஸை நம்ம லாக் பண்ண வைக்க போகிறோம். அப்போது இதை ஈவன் ஸ்பேஸ் விட்டு வைக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா திக்கான கம்பியாக வாங்கிக்கோங்க. ஸோ இதில் மூணு கம்பி வைக்கும்போது ஈவன் ஸ்பேஸ் விட்டு வைக்கிறோம். கவனம் என்னென்னா இதை நம்ம திறந்து மூடணுங்கிறதுனால இதுக்கு பேரலாக அப்போ இங்கே ஒன்று, இது ஒன்று ரெண்டு, இது ஒன்று மூணு. அப்போ இந்த மூணுத்தையும் நம்ம வச்சுக்கிட்டு இங்கே நாம் மார்க் பண்ணிடுறோம். இந்த மூணு கம்பி இங்கே வச்சுட்டு நம்ம இதுக்கு நேராக ஒரு வி ஷேப்பில் மார்க் பண்ணிக்கிறோம். இந்த மார்க் எதுக்காக அப்படின்னு சொன்னால் இந்த கம்பி கொஞ்சம் உள்ளே இன்டெப்த்தாக போகிறதுக்காக வேண்டி. ஆக்சுவலி இதை பார்த்தீங்கன்னா நம்ம இதை ஸ்டேபிளாக பிடிச்சிக்கிறோம். நம்ம வெட்டும்போது ஒரு வி ஷேப்பில் வெட்டிக்கிறோம். ஓகேவா? இதுக்கு நேராக இங்கே இன்னொரு மூணு கம்பி கீழே கட் பண்ணிக்கிறோம்பா. இந்த மார்க் கட்டிங் பண்ணதுக்கு நேராக இது கீழே அந்த ப்ரூட் சேம்பர்லேயும் மார்க் பண்ணிக்கிறீங்க. ஒன் டூ. இது அக்யூரஸியாக இருக்கணுன்றதெல்லாம் இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. மூணு மார்க் பண்ணிட்டிங்கன்னா இதுக்கு நேராக நாம் திரும்ப இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூணு சூப்பர் சேம்பர் இதை இந்த கம்பிக்கு உள்ளே இன்சர்ட் பண்ணுங்கள். இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை கொண்டு வந்து இதில் வைக்கலாம்.
ஈவன் ஸ்பேஸ் விட்டு நம்ம இதை வச்சிட்டோம்னா இது சூப்பர் சேம்பராக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். மூணு ஃப்ரேமோ நாலு ஃப்ரேமோ அஞ்சு ஃப்ரேமோ எத்தனை ஃப்ரேம்ஸ் போடுறோமோ போடுற அளவுக்கு நம்ம இதை கன்சிடர் பண்ணிக்கலாம். இதை போட்டுட்டு நம்ம இதை மூடவும் முடியும். இப்படி மூடிட்டு நம்ம மேலே ஒரு கயிறு போட்டு கட்டிக்கலாம். இது சூப்பர் சேம்பரோடது. சரிங்களா? இது திறக்கலாம், இது மூடலாம். இது சூப்பர் சேம்பர், இது இது கீழே ப்ரூட் சேம்பர். இதை நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொரு சேம்பரும் அந்த பாக்ஸ் எப்படி திறந்து பார்க்குறோமோ அது மாதிரி திறந்து பார்க்க முடியும். இப்போது இந்த இருபது லிட்டர் வாட்டர் கேனில் நம்ம கீழே ப்ரூட் சேம்பரில் ஹனிபீஸை ரீஃபில் பண்ண போகிறோம், பார்க்கலாம். இந்த இருபது லிட்டர் வாட்டர் கேனை நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு பார்த்து இது மாதிரி வைக்கவும் செய்யலாம். இது வசதி இருந்தால் அப்படி பண்ணிக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி மரங்கள் இருக்கு இல்லையா, இந்த மரங்களோட இணையில் இதை மாதிரி வச்சு நம்ம கட்டியும் விட்டுடலாம். நமக்கு எது சௌகரியப்படுமோ அது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை செங்கல் போல் ஒரே ஒரு மரம், ஒரு சவுக்க மரம், ஏதோ ஒரு போஸ்ட்டு, ஒரு இரும்பு கம்பி அந்த மாதிரி நட்டு கூட அந்த மரத்தில் சேர்த்து பிடிச்சி நம்ம இதை கட்டிக்கவும் முடியும். நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்க முடியும். அப்போ இதில் நம்ம இதை வச்சிடுறோம். இதை வச்சுட்டு ஆல்ரெடி உள்ள மாதிரி தான் இதை நம்ம இந்த சூப்பர் சேம்பரை நம்ம எடுத்துடுறோம். இதில் இந்த பாக்ஸில் இருக்கிற ஹனி பீஸை நம்ம அந்த இருபது லிட்டர் வாட்டர் கேனுக்கு நம்ம மாற்ற போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த மூணு கம்பி இருக்கு இல்லையா, சைக்கிள் கம்பி தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த சைக்கிள் கம்பி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்கிறத எடுத்துக்கோங்க. இதை நம்ம இதில் ஒரு ஃப்ரேம் வைக்க போகிறோம். சரியாக சீட்டிங் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் ஒன்று வைக்க போகிறோம். அடுத்தது மிட் சென்டரில் ஒன்று வைக்க போகிறோம். அதுக்கடுத்து இதில் ஒன்று வைக்க போகிறோம். இதை மூணு தான் தாங்கி நிற்க போகுது. இதில் அந்த ப்ரூட் பாக்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரேம்ஸை நம்ம இதில் டைவர்ஷன் பண்ண போகிறோம். எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு கம்பிக்கு இன்னொரு கம்பிக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் நாலு இன்ச்சஸ் இருக்குது. இந்த நாலு இன்ச்சஸ் ஸ்பேஸ் நமக்கு இருந்தால் போதும். இந்த நாலு இன்ச்சஸ் ஸ்பேஸை தான் நம்ம அதில் இன்சீட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கம்பியை நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, இந்த பீஹைவில் இந்த மூணு கம்பிகளை நாலு இன்ச்சஸ் ஸ்பேஸ்க்கு நம்ம முதல்ல மூவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் இங்கே ஒன்று வைக்க போகிறோம். இது உள்ளே இருக்கிறது எல்லாமே பீ வேக்ஸ் தான், அதனால் ஈஸியாக உள்ளே போயிடும். பொறுமையாக நீங்கள் பெனிட்ரேட் பண்ணணும். கட்டையில் அடிக்கக்கூடாது. அது அடுத்து அந்த தேன் மெழுகில் அடிச்சிங்கன்னா தேன் மட்டும்தான் இருக்கும், அந்த இடத்துல முட்டைகள்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் நாலு இன்ச்சு ஸ்பேஸு இங்கே ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு நாலு இன்ச்சு ஸ்பேஸ் இங்கே ஒன்று. இது அப்ராக்சிமேட்டாக இருக்கலாம், கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கிறதுனால நம்ம பிளாஸ்டிக் தானே, அதனால் ஃப்ளெக்சபிளாக இருக்கும். அதனால் கான்ஸ்டண்ட்டாக இருக்கணுன்றதுலாம் இல்லை. நிதானமாக நீங்கள் எடுத்து உள்ளே குத்துறது அடுத்த ஹனிபீக்கு போய் தொந்தரவாக இருக்கக்கூடாது. அது நிதானமாக பொறுமையாக ஸ்லோவாக குத்தணும். ரெண்டாவது, இதில் ஒரு பக்கம் நீங்கள் கொஞ்சம் ஹைட்டாக ஏற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வாய்ப்பு இருந்தால் அப்படி பண்ணிக்கோங்க.
இப்போது இதுலேருந்து மூணு ஃப்ரேமை நம்ம தாண்டி தாண்டி போக போகிறோம். அதனால் ரொம்ப வேகமாக குத்தக்கூடாது, பொறுமையாக குத்தணும். நீங்கள் குத்தும்போது அந்த பக்கம் ஏதாச்சும் ஹனிபி இருந்தால் அடிபட்டுரும். அதனால் இதை லேசாக தூக்கிக்கோங்க. பொறுமையாக அந்த கடைசிக்கு போகிற வரைக்கும் நீங்கள் ஸ்லோவாக தான் நீங்கள் குத்தணும். ஏன்னா அந்தாண்ட பக்கம் இன்னொரு ஹனிபி இருக்கும். அதனால் நீங்கள் அதோடைய முகத்தில் போய் குத்திடக்கூடாது. ஸ்லோவாக பெனட்ரேட் பண்ணுங்கள். இதை நீங்கள் இந்த பக்கம் கையில் ஸ்ட்ராங்காக ஸ்டேபிளாக பிடிச்சிக்கிட்டு நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் நகர்த்திக்கலாம். ஏன்னா அந்த பக்கம் நீங்கள் ஃப்ரேம்ஸு கையில் பிடிச்சிக்கிறதுக்காக. இதை நீங்கள் செய்யும்போது தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் போட்டுக்கணும். என்னென்னா ஃபேஸ் மாஸ்க்கு, அப்படி இல்லைன்னா ஹெல்மெட்டு, இல்லை ரெயின் கோட்டு, இது மாதிரி ஏதாவது ஒரு பாதுகாப்பாக போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது உங்களுக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அதனால் நிதானமாக, பொறுமையாக, கவனமாக நீங்கள் கையாளணும். இதை நாம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, ரெண்டு கிலோ தேன் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு தேனி குடும்பம் இது மாதிரி அமைச்சிட்டோம்னா சுற்றுச்சூழலுக்கும் நல்லது, நமக்கும் தேன் கிடச்சிக்கும். அதுக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். இப்போது இந்த மூணு கம்பியோட ஸ்டேபிளாக சென்டராக நாம் தூக்கும்போது ஒட்டு மொத்தமாக எல்லாமே வந்துருச்சு இல்லையா? இதை மாதிரி மொத்தமாக எடுத்து நம்ம அதில் மொத்தமாக ஷிஃப்ட் பண்ண போகிறோம். இதில் வைக்கும்போது முதல் மூணு ஃப்ரேமை சேஃப்டியாக உள்ளே கொண்டு போகிற அளவுக்கு பொறுமையாக கொண்டு போகிறோம், பொறுமையாக வைக்கிறோம். இந்த பக்கம் பகுதியை மூணை விட்டுடுங்க. இது இந்த பள்ளத்துலேயும், இது அடுத்ததுலேயும், இதை அடுத்ததுலேயும் நீங்கள் இன்ஸ்டிங் பண்ணால் இதை மூணுத்தும் தாங்கிக்கும். இந்த பக்கம் அதுக்கு நேராக மூணு வெட்டணும் இல்லையா, அந்த மூணும் இந்த பக்கம் நேராக தாங்கிக்கும். அப்போது ப்ரூட் சேம்பரில் இதை வச்சுட்டு இதுக்கு மேலே இதை மாதிரி இந்த ஃப்ரேம்ஸை நம்ம என்ன பண்ணலான்னா, நீங்கள் இதை ப்ரோக் பண்ணி இதுக்கு தேவையான டாப் லேயரை மட்டும் நீங்கள் கொடுத்துடலாம். இந்த டாப் லேயருக்குள்ளேயே அந்த இதை நீங்கள் இதுக்கு மேலே கொடுத்துடலாம்.
இந்த ஸ்பேஸ் கேப்பில் நீங்கள் இதையும் கொடுத்துடலாம். ஏன்னா தேனீக்கள் வந்து போகிறதுக்கு கொஞ்சம் சுலபமாகவே இருக்கும் இதில். சரியா? இந்த மாதிரி வச்சுட்டு இது மாதிரி இன்னும் ரெண்டு இதில் கம்பிகளை கொடுத்துடலாம். இதோட இந்த ப்ரூட் பாக்ஸோட வேலை முடிஞ்சுது. இதுக்கு மேலே நாம் இன்னும் சூப்பர் சேம்பர் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். சூப்பர் சேம்பர் நம்ம ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். சேம்பரில் இது மாதிரி சூப்பர் ஃப்ரேம்ஸ் எடுத்துக்கிட்டு இதுக்கு இடையில மூணு கம்பிகளை விட்டுடுறோம். இந்த மூணு கம்பிகளை இந்த மூணு கம்பிகளை ஈவனாக வச்சுக்கிட்டு நம்ம இது உள்ள இன்சீட் பண்ணுறோம். ஒன்று, ரெண்டு, மூணு. அப்போது இதை மேலே நம்ம இதை வச்சுட்டு இது சூப்பர் சேம்பராக இதை ஆட் பண்ணிக்குது. இதுக்கு மேலே நம்ம மேலே டாப் கவரை போட்டு மூடிக்கிறோம். இதை மாதிரி மூடிட்டு டோட்டலாக போட்டு மூடிட்டு மேலே போட்டு ஒரு கயிறு போட்டு நம்ம கட்டிட்டோம்னா இருபது லிட்டர் can beehive இதோட ரெடி ஆகிடுச்சு. சரிங்களா? ஓகே. இது ஆல்ரெடி ஒரு தேனீ பெட்டியை இது மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கிறோம். இப்போ அது எப்படி செட்டப் ஆகி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இது மேலே தேன் நிறைஞ்சிருக்கு, தேன் எடுத்துக்க முடியும். இது ட்ரையல் அண்ட் எரராக ரெண்டு ஃப்ரேம் மட்டும் வச்சுருக்கிறோம். இதோட ரொம்ப இயல்பாக ரொம்ப அழகாக அதோட வேலை செஞ்சுக்கிறாங்க. இந்த இருபது லிட்டர் வாட்டர் கேனில் நம்ம செய்கிறதுனால என்ன பெரிய நன்மைன்னா நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக கிடைக்கும். ரெண்டாவது டிரான்ஸ்பரண்ட்டாக பார்த்தா உள்ளே எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சிக்க முடியும். தேன் நிறைஞ்சால் பார்த்துக்க முடியும், தேனீக்கள் இருக்கான்னு பார்த்துக்க முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம், மெழுகு அந்த பூச்சி இதில் தொண்ணூறு விழுக்காடு கட்டுப்படுத்தப்படுது. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வாரம் ஒரு தடவை நம்ம பாட்டம் பிளேட்டை க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, இதில் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. தேனீக்களே அதோட எச்சங்களை ரொம்ப அழகாக சுத்தம் பண்ணிக்குது. எந்த விதமான நோய் தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப அருமையாக ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. ஏன்னா நம்ம உள்ளே எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுங்கிறத வெளிலேருந்து பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப அழகான வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. அடுத்தடுத்து நல்ல டெவலப்மெண்ட்ஸ் இருக்கிறாங்க பாருங்கள். சைடில் நீங்கள் ஃப்ரேம்ஸே வைக்கலைனா கூட அவங்களுக்கு தேவையான அளவுக்கு எப்படி அதை வைக்கணுமோ அந்த மாதிரி செட்டில் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா?